தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டிய Ukraine, India பதிலடி. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த வாரம் ரஷ்யாவுக்கு சென்றபோது Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் தளத்தில் மோடியின் ரஷ்ய பயணத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். அந்த பதிவில் அவர் பிரதமர் மோடி ரஷ்யாவிற்கு சென்று ரஷ்ய அதிபரை சந்தித்தது ரஷ்யா Ukraine அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒரு பெரிய அடி என பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலடி தரும் விதமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு நேராக இது போருக்கான நேரம் அல்ல, இது அமைதிக்கான நேரம் என நேருக்கு நேராக பேசிய ஒரே உலக தலைவர் பிரதமர் மோடி என யுக்ரைனிடம் India தெளிவாக கூறியுள்ளதாகவும், பிரதமருக்கு எதிரான Ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் விரோத கருத்துகள் அடிப்படையற்றவை என்று யுக்ரைனுக்கு பலத்த பதிலடி கொடுத்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, வேறொரு நாடாக இருந்தாலும் சரி, அந்நாட்டுடன் இந்தியாவின் உறவுகள் மூன்றாவது நாடு தீர்மானிக்க முடியாது என India அழுத்தமாக யுக்ரைனிடம் தெரிவித்துள்ளது. ஜெலன்ஸ்கியின் பதிவில் சரியான தகவல்கள் இல்லை எனவும் தவறான நேரத்தில் பதிவிடப்பட்டுள்ளது எனவும் India யுக்ரைனிடம் கூறியதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உஸ்பெகிஸ்தானில் நடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு எஸ் சி ஓ கூட்டத்தில் பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புட்டினிடம் பத்திரிகைகள் முன்னிலையில் இது போருக்கான நேரமில்லை என்று தெரிவித்தார். அதேபோல் தற்போது ரஷ்யா சென்றிருந்த போது ரஷ்யாவின் ஒரு ஏவுகணை யுக்ரைனில் இருக்கும் ஒரு மருத்துவமனையை சேதாரப்படுத்தியதை பற்றி பிரதமர் நரேந்திர மோடி பேசுகையில், போரோ மோதலோ அல்லது பயங்கரவாத தாக்குதலோ எதுவாக இருந்தாலும் மனிதநேயத்தில் நம்பிக்கை கொண்ட எந்த ஒரு மனிதனும் உயிரிழப்புகள் ஏற்படும் போது வேதனை அடைகிறான். ஆனால் அதில் கூட அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படும் போது இதயத்தில் ரத்தம் கசிகிறது. அந்த வலி மிகவும் பயங்கரமானது என்று மோடி புட்டினுடன் மாஸ்கோ பயணத்தின் போது தெரிவித்தார். ரஷ்யா பயணம் முடித்துவிட்டு ஆஸ்திரியா சென்ற பிரதமர் மோடி அங்கேயும் Ukraine போர் முடிவடைந்து விரைவில் அமைதி திரும்ப வேண்டும் என தெரிவித்தார். இவ்வாறு ஒரு முறையல்ல, இரு முறையல்ல, இந்த போர் முடிந்து அமைதி திரும்ப வேண்டும் என பல முறை தொடர்ந்து கூறி வரும் ஒரே உலக தலைவராக இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடியை குறித்து பிரதமர் மோடியின் செயல் அமைதிக்கு எதிரானது என Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி பதிவிட்டுள்ளது உலக அரங்கில் ஜெலன்ஸ்கிக்கு அவப்பெயரை அளித்துள்ளது. ரஷ்யா Ukraine போரில் யுக்ரைனுக்கு பாஸாக இருக்கும் அமெரிக்காவே இந்தியாவிற்கு எதிராக கருத்துகள் தெரிவிக்காத போது ஜெலன்ஸ்கி இவ்வாறு பேசியதை யுக்ரைனின் நட்பு நாடுகளே இதை விரும்பவில்லை என கூறப்படுகிறது.